நம்மளாம் ஒரு பொண்ணை உஷார் பண்ணுறதுக்கே நாய் படாத பாட பண்ணது இருக்குது. ஆனால் ஒருத்தன் 20 பொண்ணுங்களை உஷார் பண்ணி சம்பவம் பண்ணிக்கிறான். <laughs> தலைவன் யார் சாமி அவன்? எனக்கே அவனை பார்க்கணும் போல இருக்குது. உங்களுக்கு அப்படி தானே இருக்குது? அவனை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். கீப் வாட்சிங். வரதட்சணையே இல்லாமல் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொன்னதை கேட்டு 20க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரு சீரியல் கில்லரை நம்பி ஏமாந்த சொன்னாலும் நம்ப முடியுமா? ஆமாம், ஏமாந்தாங்க. அவன் பேர் மோகன் குமார் விவேகானந்த். இவனுக்கு போலீஸ் வச்ச பேருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா cyanide mohan. இவனுடைய வாழ்க்கை வரலாறையும் குற்ற செயல்களையும் தழுவி தஹான்னு ஒரு வெப்சீரிஸ் எடுத்திருக்காங்க. இவன் எப்படி 20 பொண்ணுங்களை சீரழிச்சு கொண்டான்னு தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Lucifer's diary. நான் உங்கள் நவீன். அன்டச்சபிலிட்டி, தீண்டாமைக்கு அடுத்து இந்தியாவில் காணப்படுற மிகப்பெரிய குற்றம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வரதட்சணை தான். திருமணன்றது ரெண்டு மனசை வந்து விஷயம் மட்டும் இல்லாமல் ரெண்டு குடும்பத்துடைய தகுதி அந்தஸ்துன்னு பிரிக்கிற முக்கிய காரணமே இந்த வரதட்சணை தான் இருக்குது. ஆரம்பத்தில் அந்தஸ்துன்ற முகமூடியை பயன்படுத்தி சமூகத்தை சீர்குலைச்ச இந்த வரதட்சணை காலப்போக்கில் பெண்களுக்கு எதிரான ஒரு பெரிய கொடுமையாக உருவாயிருக்கு. முக்கியமாக சொல்ல போனோம்னா திருமணமான பெண்கள் புகுந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்களுடைய தகுதி அந்தஸ்துன்னு சொல்லி சொல்லி இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான பெண்களுடைய உயிரை வாங்குறதுக்கு ஒரு விதை அமைஞ்சிருக்கு. இந்த வரதட்சணைன்றது சின்ன கிராமத்துலேருந்து பெரிய நகரம் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. முக்கியமாக சொல்ல போனோம்னா இந்த ஒரு காரணத்தை வச்சு ஒரு சீரியல் உருவாகி 20 பெண்களை கற்பழிச்சு கொண்ட கொடூரமும் இந்தியாவில் நடந்துச்சு. 1980லேருந்து 2003 வரைக்கும் ஆரம்ப பள்ளி ஆசிரியர் அந்த மோகன்குமார் சைனட் குமார் ஆனது எப்படி? சீரியல் கில்லிங் மட்டும் இல்லாமல் பேங்க் மோசடிகளையும் ஈடுபட்டிருக்கான். மோகன் முதல்ல குறி வச்சது கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களை தான். ஃபஸ்ட்டு அவங்கள ஃபாலோ பண்ணுறது, அப்புறம் ஏதாச்சும் ஒரு வகையில் அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் உருவாக்கி அதை லவ்வாக கன்வெர்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட நீ தான் என் உலகம், நீ தான் என் உயிர்னு சொல்லி கண்டிப்பாக நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்கள வீட்டிலேருந்து நகையோட வர வச்சு அவங்க கூட கல்யாணத்துக்கு முன்னாடி நாளே இன்டர்கோர்ஸ் ஈடுபட்டிருக்கான். அதுக்கு அடுத்த நாள் அவங்களோட மனசுக்குள்ளே ஒரு பயத்தை உருவாக்குறான். அது என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கே நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிடுவோமோன்ற ஒரு பயத்தை அவங்களுக்குள்ளே உருவாக்கி அவங்கக்கிட்ட கான்ட்ரசெப்டிவ் பில்னு சொல்லி பொட்டாசியம் சயனைட் தடவின மாத்திரையை அவங்களுக்கு கொடுக்குறான். அதுவும் இது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு பப்ளிக் டாய்லெட்டில் போய் அதை சாப்பிட வச்சுருக்கான். சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே அவங்க அங்கேயே மயக்கம் போட்டு இறந்து போனதுக்கப்புறம் இந்த விஷயத்துக்கும் அவனுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி அங்கேருந்து அவன் கிளம்பி வந்திருக்கான் அந்த பொண்ணுங்களோட நகைங்களோட.
இந்த எல்லா பொண்ணுங்களுக்கும் மோகன் போட்ட ஒரே துணி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, வரதட்சணையே இல்லாமல் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க சொன்னது மட்டும்தான். இந்த 20 பொண்ணுங்களுடைய குடும்பமும் ரொம்ப ரொம்ப ஏழ்மையாக இருந்ததாக சொல்லப்பட்டுச்சு. இதனால அந்த 20 பொண்ணுங்களும் மோகன் விரிச்ச அந்த தூண்டில்ல மாட்டினாங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லாரையும் ஏமாற்றி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்த அந்த மோகனுக்கு அது கரெக்டாக பொருந்துச்சு. 2009 22 வயசான அனிதான்னு ஒரு பொண்ணு காணாமல் போன கேஸை போலீஸ் விசாரிக்கும் போது அந்த பொண்ணோட ஃபோனுடைய கால் ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே சர்ச் பண்ணும்போது எதிர்பார்க்காத சில க்ளூஸ்லாம் கிடச்சிது. அனிதா ஃபோனில் இருக்கிற கால் ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே சர்ச் பண்ணும்போது அனிதா மாதிரியே காணாமல் போன இன்னொரு பொண்ணு கூட அனிதா அடிக்கடி பேசியிருக்கா. அதே மாதிரி அனிதாவுடைய ஃபோன் நம்பரை யார் யூஸ் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு ட்ராக் பண்ணும்போது கர்நாடகாவுக்கு அருகே இருக்கிற மங்களூருன்ற ஊரில் மோகன் ஒருத்தன் தான் அதை யூஸ் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த நியூஸ் படி சைனைட் மோகன் சிக்கினப்போ அவன்கிட்ட 8 சைனைட் மாத்திரைகளும் 4 மொபைல் ஃபோன்களும் கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அனிதாவுடைய எல்லா நகைகளும் அவங்ககிட்ட தான் இருந்திருக்கு. இதிலிருந்து இந்த கேஸில் அவன் தான் கொலையாளின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி காணாமல் போன 17 பொண்ணுங்களுடைய கேஸை விசாரிக்கும் போது அதுக்கும் இவன் தான் காரணமாக்கான்னு சொல்லிட்டு விசாரணை தெரிய வந்துச்சு. அனிதாவுடைய கேஸில் அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க போலீஸ். 2013 அனிதாவுடைய கேஸுக்கு அவனுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டிருந்தாலுமே 2017 என்ன காரணம்னே தெரியாமல் அந்த தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைச்சிருக்காங்க. இந்த 20 பொண்ணுங்களோட கொலைக்குமே இவன் தான் காரணமாக இருந்திருக்கான். இந்த எல்லா கொலை வழக்குகளுக்கும் இன்னைக்கு வரைக்கும் அவன் ஹிண்டல்கா சென்ட்ரல் பிரிசனில் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான். ஆனால் ஒன்று மட்டும் கண்டிப்பாக ஒரு உண்மையை ஒத்துக்கினே தீரணும். இந்த காலத்தில் எந்த பொண்ணுங்களும் நல்ல பசங்களும் நம்புறதே கிடையாது. இந்த மாதிரி சைனைட் மோகன் சுற்றி நிற்கிற சைக்கோகளை தான் முதல்ல தேடி பிடிச்சி நம்புறாளுங்க. இந்த வீடியோவில் அவனை பற்றின தாட்ஸையும் முக்கியமாக நான் சொன்னதை பற்றியும் தவறாமல் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் வயித்தெரிச்சல் கொட்டு போங்க. இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Signing off from you, Lucifer's diary.